நாங்கள் சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் சார்பாக இந்த குழு அமைக்கப்பட்ட இந்த 3 வருடங்களில் மிக முக்கியமான பல பணிகளை ஆற்றியிருக்கிறோம். ஒருபுறம் சமூக நீதி அரசு துறைகளில் முழுமையாக செயல்படுகிறதா என்பதை கண்காணிப்பதற்கான பல்வேறு ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு அது சார்ந்த அறிக்கைகளை அரசிற்கு தாக்கல் செய்து நாங்கள் மேல் நடவடிக்கைகளுக்கான ஒரு முன்முயற்சிகளை எடுத்து வருகிறோம். பல்கலைக்கழகங்கள், பிற துறைகள், கல்லூரிகள், இப்படி பல களங்களில் எங்களுடைய ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதே போல இன்னொரு மிக முக்கியமான பணி, இளைய சமுதாயத்தினரிடம் சமூக நீதி என்றால் என்ன, சமூக நீதி சார்ந்த பார்வை என்றால் என்ன என்பதை எடுத்துச் சொல்வதற்காக தொடர்ந்து பல்வேறு விதமான பரப்புரை பணிகளை இந்த குழு மேற்கொண்டிருக்கிறது. அது அந்த அடிப்படையில் நீங்கள் கலைஞர் அந்த நூற்றாண்டு விழாவை பல்வேறு கல்லூரிகளில் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். முக்கியமாக கலைஞருக்கும் சமூக நீதிக்குமான அந்த மிகப்பெரிய பிணைப்பை முன்னிறுத்தும் விதமாக இங்கே நாங்கள் பொது நூலகத்துறையும் சமூக நீதி கண்காணிப்பு குழுவும் இணைந்து ஏராளமான நிகழ்ச்சிகளை நடத்தினோம். சமீபத்தில் கூட மெட்ராஸ் தினம் என்று சொல்லப்படுவதை சென்னை தினமாக ஏற்று சமூக நீதிக்கும் அது திராவிட இயக்கத்திற்கும் சென்னைக்குமான தொடர்பை நாங்கள் நிறுவக்கூடிய பல நிகழ்ச்சிகளை சென்னை முழுக்க பல கல்லூரிகளில் நடத்தினோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தமிழ்நாடு அளவில் அரசு கல்லூரி மாணவர்களுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியை நடத்தினோம். அதாவது பெரியாரை பற்றி, அண்ணாவை பற்றி, கலைஞரை பற்றி சமூக நீதி கருத்துக்களை மையமாக கொண்ட ஒரு கட்டுரை போட்டியை நாங்கள் நடத்தினோம். அதாவது சமூக நீதி நாளான பெரியாரினுடைய பிறந்த நாள் என்று இந்த போட்டி அறிவிக்கப்பட்டது. இந்த போட்டி அறிவிக்கப்பட்ட போது எங்களுக்கெல்லாம் ஒரு எண்ணம் இருந்தது, எவ்வளவு பேர் எழுதுவார்கள் என்று. ஆனால் கிட்டத்தட்ட 6700 மாணவர்கள் தங்களுடைய கட்டுரைகளை பதிவு செய்தார்கள். 6700 மாணவர்கள் பதிவு செய்தார்கள் என்பதோடு சேர்த்து இன்னொன்றையும் சிந்திக்க வேண்டும். சமூக நீதி என்றால் என்ன என்று இத்தனை பேர் படித்து சிந்தித்து இளைய தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் எழுதினார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. அதில் 2500க்கு மேற்பட்ட கட்டுரைகளை ஷார்ட் லிஸ்ட் செய்து 15 கல்லூரி பேராசிரியர்கள், அவர்கள் எல்லாம் இன்றைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் நான் இங்கு உளப்பூர்வமாக வரவேற்கிறேன். அவர்கள் 2 நாட்கள் முழுமையாக அந்த கட்டுரைகளை படித்து மதிப்பெண் அளித்து அதன் அடிப்படையில் ஷார்ட் லிஸ்ட் செய்யப்பட்டு முதல் பரிசாக ஒருவருக்கு 1,00,000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 2 பேருக்கு 50,000 ரூபாயும், மூன்றாம் பரிசாக 3 பேருக்கு 25,000 ரூபாயும், 10,000 வீதம் 10 பேருக்கு ஆறுதல் பரிசும் கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் நிகழ்வு இது.
இளைய தலைமுறையினருக்கு தவறான வழிகாட்டுதல்களை கொடுக்கக்கூடிய அல்லது தமிழ்நாடு என்றும் என்ன வளர்ச்சி அடைந்தது, தமிழ்நாட்டை பற்றிய எதிர்மறையான எண்ணங்கள், திராவிட இயக்கத்தை பற்றிய எதிர்மறையான எண்ணங்கள், இன்றைக்கு இளைய தலைமுறை அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய அனைத்து விதமான கல்வி, பொருளாதாரம் சார்ந்த எல்லா வாய்ப்புகளையும், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி சார்ந்த அனைத்தையும் எதிர்கால தலைமுறைக்காக திராவிட இயக்கம்தான் கொண்டு வந்தது என்பதை இளைஞர்களை சிந்திக்க வைப்பதற்காக, நாங்கள் அவர்களுக்கு போதிக்கவில்லை, நீங்கள் சிந்தியுங்கள், அந்த தரவுகளை நீங்கள் தேடி எடுங்கள் என்று நடத்திய இந்த கட்டுரை போட்டி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. இந்த வெற்றியை இங்கு கொண்டாடுவதற்கும் இந்த இளைஞர்களுக்கு, பரிசு பெற்ற இளைஞர்களுக்கு நாங்கள் இங்கே அந்த பரிசுகளை வழங்கி வாழ்த்துரை வழங்குவதற்காகவும் தான் இந்த நிகழ்வு. இதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மாணவர்கள், அதே போல பெற்றோர்கள், அந்த தேர்வு குழுவில் ஈடுபட்ட பேராசிரியர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்காக வந்திருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கத்தின் மீது பற்றுக்கொண்ட பார்வையாளர்கள், பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள், உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பரிசு பெற்ற மெய்யழகன், முதல் பரிசு பெற்ற மெய்யழகன் உள்ளிட்ட இரண்டாம் மூன்றாம் பரிசுகளை பெற்றவர்கள் மட்டுமல்லாமல் ஆறுதல் பரிசுகள் பெற்ற அத்துணை மாணவ மாணவியர்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களை உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் சரியான எதிர்கால சமுதாய தமிழ் சமுதாயமாக இருக்கக்கூடிய இளைஞர்களை நாம் தந்தை பெரியாருடைய கருத்துக்களை, எண்ணங்களை, சிந்தனைகளை அவர்களை படிக்க வைக்க வேண்டும், தேட வைக்க வேண்டும், அவர்களுக்கு அதை தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கம்தான் இந்த போட்டிகள் எல்லாம். ஏனென்றால் இந்த போட்டியில் பங்கெடுக்கும் முன்பு நிச்சயமாக 6300 அல்ல, அதற்கு மேற்பட்டவர்கள் பெரியாருடைய நூட்களை தேடியிருப்பார்கள், அதை படித்திருப்பார்கள், அவர்களுடைய சிந்தனை ஓட்டங்களை ஓட விட்டிருப்பார்கள், சிந்தித்திருப்பார்கள் என்பது எந்த ஒரு மையப்பாடும் இல்லை. ஆகவே எதிர்கால தமிழ் சமுதாயத்தை தந்தை பெரியாருடைய அந்த கருத்துக்களை ஒரு கொண்டு போய் சேர்த்ததாக இந்த போட்டி அமைந்துள்ளது என்பது, இந்த போட்டி நீங்க எந்த நோக்கத்துக்கு நடத்தினீங்களோ அந்த நோக்கம் வெற்றி பெற்றுள்ளது என்பதை நாம் இங்கு அத்துணை நம்முடைய சுபவீரபாண்டியன் பேராசிரியர் உள்ளிட்ட அத்துணை பேருக்கு என்னுடைய பாராட்டுகளை கூற விரும்புகிறேன். ஆகவே போட்டிகள் என்பது பேரளவுக்கு அல்ல, உண்மையிலே அந்த தந்தை பெரியாருடைய கருத்துக்கள், சமூக நீதி கருத்துக்கள் எல்லாம் உணர செஞ்சதாக, அவர்களுக்கு புரிய செய்ததாக அமைந்துள்ளது. மிக்க மகிழ்ச்சியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் இங்க வந்து நம்முடைய ஜெயரஞ்சன் சார் பேச்சை பேசும்போது எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ஏன்னா அவர் வாசித்த நூற்களுடைய ஒரு சின்ன சின்ன முக்கியமான குறிப்புகளை எல்லாம் நமக்கு தந்தார். உணர்கிறோமா? ஆகவே நூற்களை வாசிப்பது, புத்தகங்களை வாசிப்பது என்பது ஒருத்தர் பெற்ற அறிவை நமக்கு பகிர்ந்து கொள்வது, நாம் அதை பெற்றுக்கொள்வது. ஆகவேதான் நம்முடைய முதலமைச்சர் அந்த நூலகங்களை உருவாக்குவது, புத்தக திருவிழா நடத்துவதெல்லாம் மிகவும் கவனம் எடுத்து அதிக நிதி ஒதுக்கீடு செய்தே நம்முடைய முதலமைச்சர் நடத்தி வருகிறார். இப்ப நம்ம இந்த நூலகம் மதுரையில் அமைஞ்சிருக்கு, இன்னைக்கு கலைஞர் நூற்றாண்டு நூலகமாக, அடுத்து திருச்சியில அமைய போகுது. ஆகவே பிரம்மாண்ட முறையில் நூலகம் அமைக்கிறோம்னா நிறைய பேரை வாசிக்க வைக்கணும். அதே போல புத்தக திருவிழா இன்னைக்கு மாவட்டம் எங்குமே நடைபெறுகிறது, பெயரளவுக்கு அல்ல. புத்தக திருவிழா எல்லா மாணவ மாணவியரையும் அதுல பங்கெடுக்க செய்யணும், புத்தக வாசிக்கும் பழக்கத்தை உருவாக்கணும். இதுவரைக்கும் புத்தகத்தை தொடாதவங்களை கூட புத்தகத்தை தொட வைக்க வேண்டும். உன்னுடைய பாட புத்தகம் அல்ல, கூடுதலாக பல்வேறு ஆசிரியர்கள் எழுதிய புத்தகத்தை படிக்கும்போது அந்த ஆசிரியருடைய அனுபவ அறிவை நீ பெற்றுக்கொள்வாய், படி அப்படின்ற ஒரு ஊக்கப்படுத்தி வருகிறார்கள். அதன் மூலம் புத்தக ஆசிரியருக்கும் ஒரு மதிப்பூதியம் கிடைக்கிறது, அவருக்கு ஒரு மரியாதை கிடைக்கிறது. பதிப்பகத்தாருக்கும் அது போல ஒரு வாழ்வாதாரம் இருந்து இருக்கக்கூடிய இந்த பதிப்பகத்தார் கூட இன்னைக்கு வந்து புத்தக சேல்ஸ் கூடுகிறது, விற்பனை கூடுகிறது. அப்படின்ற முறையில ஒரு பெரிய ஒரு எழுச்சியவே தமிழகம் எங்கும் நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றதிலிருந்து அந்த புத்தகங்கள், அதற்கு அதனுடைய தேவை, அதை படிப்பதன் அவசியத்தை நம்முடைய தமிழ் சமுதாய எதிர்கால சமுதாயத்திற்கு இடையே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பரப்பிட வேண்டும் என்பதில் அதிக சிரத்தை எடுத்து வருகிறார்கள். அதுபோல அதிக நிதி ஒதுக்கீடு செய்வது வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு தான், உயர்கல்வி அண்ட் பள்ளிக்கல்வி துறைக்கு தான் அதிக நிதி ஒதுக்கீடு. காரணம், தரமான கல்வி வழங்க வேண்டும், தரமான கல்வி வழங்க வேண்டும், நவீன தொழில்நுட்பங்களை எல்லாம் மாணவன் அறிந்து கொள்ள வேண்டும், அவனுடைய சிந்தனை ஓட்டத்தை நாம் உருவாக்கிட வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் திட்டமா இருந்தாலும் சரி, திறன் மேம்பாட்டு பயிற்சியா இருந்தாலும் சரி, பல்வேறு திட்டங்களை மாணவர்களை எதிர்கால நம்முடைய சமுதாயத்தை உருவாக்குவதற்கவே முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல பாத்தீங்கன்னா இந்த நம்முடைய பல்வேறு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய கொள்கையை பார்த்தீங்கன்னா சமத்துவம், சமூக நீதி, சம வாய்ப்பு வழங்கிட வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லா பகுதியிலும் முன்னேற்ற வேண்டும். இந்த முறை தொழில்துறை முன்னேற்றத்தில் எல்லா பகுதிகளுக்கும் பார்த்து பார்த்து நீங்க திருவண்ணாமலையில தொடங்குங்க, நீங்க தூத்துக்குடியில தொழில் தொடங்குங்க என்ற மாதிரியே அந்த முதலீட்டு நிறுவனம் பேசி நம்முடைய முதலமைச்சர்கள் ஒட்டுமொத்த தமிழகமே முன்னேற்ற வேண்டும் என்ற முறையிலே நம்முடைய திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார்கள். அதில் சார் ஜெயரஞ்சன் சார் இங்க வந்திருக்கிறாங்க. அவருடைய பணி மிக முக்கியமானது. வெறுமனே முதலமைச்சர் திட்டங்களை தீட்டவில்லை, அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யல, செயல்படுத்தணும். செயல்படுத்தினது ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் கழிச்சு எப்படி அந்த திட்டம் செயல்படுகிறது, அதனால் பயனடைந்த தகுதியுள்ள நபர்கள் பயனடைகிறார்களா, அதில் என்ன சிக்கல்கள் உள்ளது, அதில் என்ன தடைகள் உள்ளது என்று ஆய்வு செய்து முதலமைச்சருக்கு அறிக்கை கொடுக்கும் ஒரு பணியையும் நம்முடைய திட்டக்குழு துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய ஜெயரஞ்சன் சாருடைய பணியில் அதிலும் ஒன்று. ஆகவே அவர் அறிக்கை கொடுக்கும்போது அதில் உள்ள என்னென்ன நம்ம சீரமைக்க பண்ண வேண்டும், இல்லை இன்னும் என்ன ஒரு தேவை இருக்கிறது மக்களுக்கு, அந்த ஏழை எளிய மக்கள் நலன் பெற இன்னும் என்னென்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் அறிக்கை தரும்போது முதலமைச்சர் அதற்கேற்றாற்போல் தொடர்ச்சியாக திட்டங்கள் நிறைவேற்றி வருகிறார்கள். எல்லா வாரியங்களும் இப்பொழுதுதான் நல்ல முறையில செயல்பட்டு வருகிறது. ஆகவே புதுசா கூட கைம்பெண்களுக்கு என்று கைம்பெண்கள் மற்றும் கணவனாக கைவிடப்பட்டவர்கள், பேரிளம் பெண்கள் அவர்களுக்குன்னு தனியா வாரியம் அமைச்சிருக்கிறோம். நம்முடைய குழந்தைகள் மையத்திலலாம் 25% அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டு இன்னைக்கு அரசாணை வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு எல்லா ஒட்டுமொத்தமாக தமிழகம், தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் மொழி வளர்ச்சிக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அதனால்தான் அவர் இந்திய அளவில் உள்ள 10 முதலமைச்சர் ஒருவராக இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் ஒரு புகழப்பட வண்ணம் பாராட்ட வண்ணமாக அவருடைய பணி இருக்கிறது என்பதை மட்டும் நான் இங்கு எடுத்து கூறிக்கொண்டு, நிச்சயமாக ஜெயரஞ்சன் சார் பேசும்போது எனக்கு ஒன்று தோன்றியது, இன்னும் நாம் கவனமாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நாம் எல்லாம் அடைந்து விட்டோம் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. ஏன்னா அதற்கு எவ்வளவு இடைஞ்சல் பண்ணலாம், எப்படி நம்மை கெடுக்கலாம், இல்லை எதுல அவங்கள முறியடிக்கலாம் என்ற ஒரு கூட்டம் நமக்கு எதிர்த்து இன்னும் வரைக்கும் செயல்பட்டு வருகிறது. ஆகவே நாம் இன்னும் ஒற்றுமையாக நாம் அனைவரும் தமிழன் என்ற உணர்வோடு எல்லாரையும் நாம் போற்றி பாதுகாப்போம். எல்லாரையும் நாம் நம்முடைய பேதம் இல்லை, ஜாதி மத வேறுபாடு இல்லை என்ற உணர்வோடு நாம் எல்லாம் தமிழராக ஒன்றுபடுவோம் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு, தந்தை பெரியாருடைய கருத்துக்களை, எண்ணங்களை செயல்படி முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில செயல்படி கொடுக்கும் நம்முடைய முதலமைச்சருடைய அந்த ஒரு செயல்பாட்டையும் இந்த உங்கள் மத்தியில நிலைநிறுத்தி இந்த சமூக நீதி கண்காணிப்பு குழுவுடைய இந்த நிகழ்ச்சியை நான் என்னுடைய மீண்டும் பாராட்டுகளை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.